மற்றும் ஒரு அண்மை செய்தி, வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது என்றும், காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் வழியே மாலத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மணிவண்ணன் இணைகிறார். வணக்கம் மணிவண்ணன், விவரம் என்ன?
வணக்கம். நேற்று மன்னார் வளைகுடாவில் இரவு வரை மையம் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மேற்கு நோக்கி நகர்ந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தை தற்பொழுது மையமாக வைத்து வலுவிழந்திருக்கிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. இருந்த போதிலும் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், அருப்புக்கோட்டை, அதே போல ராஜபாளையம், அதே போல கோவில்பட்டி, கயத்தாறு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாங்குநேரி, திசையன்விளை, காயல்பட்டினம், நாகல் நாகர்கோவில், கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக வால்பாறை, அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி, கொடைக்கானல், போடியநாயக்கனூர், கம்பம் உள்ளிட்ட பம்பா, அதாவது கேரளாவின் பம்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் தற்பொழுது மிக கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தாலும் இன்றைய தினம் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளை நோக்கி அரபிக்கடலை அடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் கேரளாவின் அதாவது தெற்கு கேரளாவிற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது பயணிக்கக்கூடிய வழி என்பது கேரளா வழியே பயணிக்கக்கூடும் என்பதால் மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது அரபிக்கடலை சென்று அடைந்த உடனேயே நாளை அந்தமான் அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல்ல உருவாவதற்கான ஒரு சாதகமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டு நிலப்பரப்பை நோக்கி வரும் பொழுது பதினாறாம் தேதி தமிழ்நாட்டிற்கு கனமழையும், பதினேழாம் தேதி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரு தினங்களும் தமிழ்நாட்டில கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே வங்க கடல்ல உருவாகிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட தென் தமிழக மாவட்டங்கள்ல அதி கனமழை என்பது கொட்டி தீர்த்திருக்கிறது. பல்வேறு ஆறுகளிலும் வெள்ளப்பெரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. கரை புரண்டு தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஆறுகள்ல வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த நிகழ்வு சென்றவுடன் வங்கக்கடல்ல மற்றொரு நிகழ்வு உருவாகி பதினேழாம் தேதி தமிழ்நாட்டிற்கு மிக கனமழை பெய்யக்கூடும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.